Bypass surgery பண்ணியிருந்தாங்க. பண்ணியிருந்ததில் கேர் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பட் என்ன மாதிரியான பிரச்சனைகள் நடந்துச்சுன்னு தெரியல. லாஸ்ட் வீக் நான் அவரை பார்த்தேன். கொஞ்சம் நடக்கிறதுக்கு பேசுகிறதுக்கெல்லாம் சிரமப்பட்டுட்டு தான் இருந்தார். பட்டு கொஞ்சம் அவங்களுக்கு ஃபர்தராக அந்த இந்த ஏஜில் வந்து சுகர் இதெல்லாம் இருக்குங்க இல்லைங்களா, அந்த இதில் வந்து ஏதோ சைட் எஃபெக்ட் ஆயிருக்கணும். அதனால் இந்த மாதிரி ஆயிருப்பாங்க போட்டு.
மனோஜி சார் வந்து கொஞ்சம் உடல் உடல்நிலை மேலே அக்கறைப்படலை அப்படின்றது ஒரு உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் அக்கறைப்பட்டிருந்தாருன்னா உண்மையிலே இந்த பாரதிராஜா சாருக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. ஆனால் வந்து இந்த நிலைமை வர்றதுக்கு அவரை சரியாக சரிவர கவனிக்காதனாலையும் அவரை வந்து சரிவர தன்னை பற்றி சொல்லாதனாலையும் தான் இந்த பிரச்சனைன்றது தான்.
இல்லை, இது வந்து யாராலும் ஈடு செய்ய முடியாத இழப்பு. அவர் வந்து காதலித்து திருமணம் செய்து கொண்டாலும் திரை உலகத்தை உண்மையாக காதலித்தார். அவரது அவரது முதல் காதலே இந்த திரை உலகம் தான்.
ஆனால் நேற்று மாலை வந்து யாருக்குமே தெரியாது. பத்து நாளைக்கு முன்னாடி கூட டைரக்டர் ஒய்ஃப் என்கிட்ட பேசுகிறாங்க, ஜனனி சிங்கப்பூர்லேருந்து பேசுது, யாருமே சொல்லலை. ஆனால் ப இருபது நாள் ஆகிருக்கு. அவர் யார்கிட்டையுமே சொல்லாமல் தானாக போய் பண்ணாராம். ஏதோ அந்த பண்ணின ஆப்ரேஷன் சக்ஸஸ் இல்லைங்கிற மாதிரி தான் இப்போ தெரிய வருது. மிகப்பெரிய இழப்பு இது, யாருமே எதிர்பார்க்கல. நாங்கள்லாம்
நான் நடிக்க வரல, டைரக்ட் பண்ண வந்தேன். ஆனால் அது க கூடிய விரைவில் நிறைவேற்றுவேன். எங்கள் டைரக்டர் எங்கள் அப்பாவை நான் திருப்திப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி சவால் விட்டுருக்காரு. அந்த சவாலை நிறைவேற்ற நிறைவேற்றாம போகிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது.
அது இந்த அளவுக்கு ஆனது வந்து அவர் தாங்க முடியாத சம்பவம். இது வந்து இது வந்து அவரால் பொறுத்துக்கிற முடியல. அவர் பார்த்தீங்கன்னாக்கும் கண்டினியூஸாக அவர் அழுதுகிட்டே இருக்கார், உடஞ்சிட்டார். வந்து அவரால் உட்காரக்கூட முடியல, அந்த அளவுக்கு அழுது கொண்டே இருக்கிறார். அதை பார்க்கல எங்களுக்கெல்லாம் ரொம்ப கண்கலங்கி இருக்குது.
சாதிக்க வேண்டிய வயதில், சின்ன வயதில் மறைஞ்சதே எங்களுக்கு பேர் இழப்பாக இருக்குது.
கடைசி சட சடங்கு வந்து பார்த்தோன்னா பிள்ளைகள் தான் செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனால் பிள்ளைகளுக்கு நம்ம செய்ய வேண்டிய சூழ்நிலை வச்சுக்கோங்களேன்.
தன்னுடைய மகனா அல்லது பிள்ளைகளை வந்து இறக்க கொடுத்துட்டு ஒரு பெற்றோர் வந்து இருக்கிறதுன்றது வந்து தாங்க முடியாத ஒரு பெரிய அதிர்ச்சி தான் அது.
ஒரு பையன் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு நினச்ச ஒரு அப்பா பையன் ஜெயிக்கலை அப்படிங்கும்போது அது மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு தான், வருத்தத்தை தான் தெரிவிக்கும்.
பெரிய டைரக்டர் பையன் அந்த பந்தாலாம் கிடையாது. ரொம்ப எளிமை. எங்கள் கூடலாம் ரொம்ப எளிமையாக உட்காந்து சாப்பிடுவார், ரொம்ப எளிமையாக இருப்பார்.
தாய் குட்டி வந்து இத்தனை அடி பஞ்சா, குழந்தை வந்து இத்தனை அடி பாயின்னு சொல்லுவாங்களே, இப்படிலாம் நாங்கள் எதிர்பார்த்தோம்.
இந்த இழப்பு வந்து த தமிழகத்தை உலுக்கிருச்சு. அது மாதிரி ராத்திரி ஒரு மணிக்கு வந்து பார்த்தேன். இப்படி ஒரு பாடியே என்னுடைய வாழ்க்கையில் நான் பார்த்ததே இல்லை.
அவர் சொன்ன மாதிரி நான் மூணு வயசுலேருந்து குழந்தையா பார்த்துட்ருக்கேன்.
ரெண்டு பேரும் ஒன்றா, இவர் தான் இப்போ சென்னை
சென்னை அடிக்கடி பார்ப்பேன். கடந்த ஜூன் மாதம் வந்து என் பேத்திங்களோட வந்து டைரக்டரை பார்த்துட்டு அவர்கிட்ட பேசுறதுக்கு என் பேத்தி கொஞ்சினார்.
கலை உலகத்தில் ஒரு தலைமகன். அதில் ஒரு அடித்தட்டு மக்களோட பழகி அந்த மக்களோட மக்களாக ஒரு ஒரு திரைப்படத்தை கொண்டு வந்தவர். அப்படிப்பட்டவருக்கு வந்து இப்போ இந்த ஒரு பெரிய சோகமாக இருக்குது. தன் மகனையும் பறி கொடுத்துருக்காரு. இது வந்து அவருக்கு ஒரு ஈடுகட்ட முடியாத ஒரு சம்பவம் தான். அவர் எவ்வளோ தான் வாழ்க்கையில் புகழை தேடினாலும் தன் மகனை பறிகொடுத்தது என்பது ஒரு ரொம்ப அவருக்கு தாங்க முடியாத விஷயம்தான். அவரை பார்க்கும்பொழுது
சமீபத்துல அந்த நடந்த ஆப்ரேஷன் தான் பிரச்சனை ஆயிடுச்சோ?
ஆமாம், அந்த ஆப்ரேஷன் தான் அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு அந்த சயின்டிஃபிக்காக ஏதோ பண்ணியிருக்காங்க. பட் அது அவருக்கு ஒரு ஒரு உடம்புக்கு ஒத்து வரல அப்படின்னு நான் நினைக்கிறேன் வந்து. அது இன்னமும் சிறப்பாக பண்ணியிருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு இப்போ தான் அவருக்கு ஒரு இருபது நாளுக்குள்ளே தான் அது நடந்திருக்கு. இருந்துமே இந்த மாதிரி நடக்குதுன்னா அது ஒரு எதிர்பார்க்காத சம்பவம் தான். அது வந்து இன்னும் ஒரு பெரிய ஒரு கலை கலைஞரை நம்ம இழந்து வாடுறோம் நாங்களாம்.
ஆனால் நேற்று மாலை வந்து யாருக்குமே தெரியாது. பத்து நாளைக்கு முன்னாடி கூட டைரக்டர் ஒய்ஃப் என்கிட்ட பேசுகிறாங்க, ஜனனி சிங்கப்பூர்லேருந்து பேசுது, யாருமே சொல்லலை. ஆனால் ப இருபது நாள் ஆகிருக்கு. அவர் யார்கிட்டையுமே சொல்லாமல் தானாக போய் பண்ணாராம். ஏதோ அந்த பண்ணின ஆப்ரேஷன் சக்ஸஸ் இல்லைங்கிற மாதிரி தான் இப்போ தெரிய வருது. மிகப்பெரிய இழப்பு இது, யாருமே எதிர்பார்க்கல. நாங்கள்லாம் பாரதிராஜா இந்த அளவுக்கு இருக்க எங்களுக்கு பழக்கமாக இருக்குது, இத்தனை வருஷம் இருக்கார், நாங்களும் உயிரோடு இருக்கோம். எனக்கெல்லாம் வயசாக நியர் செவன்ட்டி, அந்த அளவுக்கு பழக்கம். இந்த வீட்டுக்கு அத்தனை தடவை வந்திருக்கு. நீ அடுத்த மாதம் அவர் பிறந்த நாளுக்கு வரலாம்னு நினைக்கும் போது
அதாவது அவர் பொதுவாகவே ஒரு சினிமாவிலே ஒருத்தவங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனைனா கூட அப்படியே அவர் உருகி போயிடுவார். நான் எஸ் ஏ சந்திர சாரோட அசோசியேட் டைரக்டர். அதனால் நான் எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு அதை பற்றி தெரியும். அவரை பற்றி எங்களுக்கு ஓரளவுக்கு முழுமையாக தெரியும். அவர் ஒரு சாதாரண மற்றவங்களுக்கு வந்தாலே கஷ்டப்படுற ஆள். தான் ஒரே புள்ளைக்கு வர வ- க வந்ததை நினச்சி பார்க்கும்போது ரொம்ப அவருக்கு மட்டும் வேதனைன்னா எல்லாருக்கும் அந்த வேதனை உண்டு. ரெ- ஒரு ரெண்டாவது என்ன கேட்டிங்கன்னா, அவருக்கு ஒரு பையன் இருந்தார், அது தவறி போயிட்டார், அது உண்மை. ஆனால் இப்போ அவரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சினிமா துறையில் இருக்கிற அத்தனை பேருமே அவருடைய பிள்ளைங்க தான் அப்படின்றது தான் உண்மை.
இந்த இழப்பு வந்து த தமிழகத்தை உலுக்கிருச்சு. அது மாதிரி ராத்திரி ஒரு மணிக்கு வந்து பார்த்தேன். இப்படி ஒரு பாடியே என்னுடைய வாழ்க்கையில் நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா அப்படி தூங்கிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கேன். நீங்கள் கூட போய் பாருங்கள்.
அது இந்த அளவுக்கு ஆனது வந்து அவர் தாங்க முடியாத சம்பவம். இது வந்து இது வந்து அவரால் பொறுத்துக்கிற முடியல. அவர் என்ன பார்த்தீங்கன்னாக்கும் கண்டினியூஸாக அவர் அழுதுகிட்டே இருக்கார்.
உடஞ்சிட்டாரு.
உடஞ்சிட்டார் வந்து. அவரால் உட்காரக்கூட முடியல. அந்த அளவுக்கு அழுது கொண்டே இருக்கிறார். அதை பார்க்கல எங்களுக்கெல்லாம் ரொம்ப கண்கலங்கி இருக்குது.
எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம இறந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சடங்கு, கடைசி சட சடங்கு வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் தான் செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனால் பிள்ளைகளுக்கு நம்ம செய்ய வேண்டிய சூழ்நிலை வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப அதாவது வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு இது. அதே ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த அவன் மனோஜ் வந்து பார்த்தீங்கன்னா அவன் பிள்ளைகளுக்கு ஒரு மேரேஜ் பண்ணிட்டு போயிருந்தா கூட அது கொஞ்சம் ஒரு செட்டிலாக இருந்திருக்கும்.
மிகப்பெரிய இழப்பு அது.
அதாவது இயல்பாக வந்து தன்னுடைய மகனை அல்லது பிள்ளைகளை வந்து இறக்க கொடுத்துட்டு ஒரு பெற்றோர் வந்து இருக்கிறதுன்றது வந்து தாங்க முடியாத ஒரு பெரிய அதிர்ச்சி தான் அது.
சுத்தமாக சுயநினைவு இல்லாமல் இருக்கார். மிக ச உடல்நிலை ரொம்ப பாதிச்சிரு. அது
எல்லோரும் வாழ வைக்கிற எங்கள் இயக்குனர் அத்தனை பேரும் நீ முன்னணி கதாநாயகனாக்கி அழகு பார்த்தவர் தன்னுடைய மகனுக்கு அந்த வாய்ப்பு அமையாமல் போனதுக்கு அவரை சார்ந்து ரசிகர்கள் சரி, குடும்பத்தாரும் சரி, அவருடைய நெருங்கிய நண்பர்களும் வருத்தப்பட்டு தான் இருக்கிறோம். ஆனால் அப்போதையும் அவர் மனோஜ் அவர்கள், நான் நடிக்க வரல, டைரக்ட் பண்ண வந்தேன், ஆனால் அது க கூடிய விரைவில் நிறைவேற்றுவேன், எங்கள் டைரக்டர் எங்கள் அப்பாவை நான் திருப்திப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி சவால் விட்டுருக்காரு. அந்த சவாலை நிறைவேற்ற நிறைவேற்றாமல் போகிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவர் ஆத்மா சாந்தி அடையணும். சக்ஸஸ் ஆகி வந்துட்டாருன்னு தான் சொன்னாங்க, திருப்தியாக இருந்தோம். ஆனால் இடையில சார் சொன்ன மாதிரி ஏதோ குறைபாடாக அந்த அறுவை சிகிச்சை நடந்ததில் பலனா என்னன்னு தெரியல. அது வேறு மா மருத்துவமனையில் சேர்த்திருந்து பண்ணியிருந்தாங்கன்னா ஏதோ எங்கள் ஆத்மாவுக்கு அவர் நல்லபடியாக வந்திருப்பார், சந்தோஷப்பட்டிருப்போம். என்னன்னு தெரியல. வாழ வேண்டிய வயதில், சாதிக்க வேண்டிய வயதில், சின்ன வயதில் மறைஞ்சது எங்களுக்கு பேர் இழப்பாக இருக்குது.
இந்த விஷயத்தில் அது ஏற்றுக்க முடியாது. பெரியவங்க இறந்து சின்னவங்க வந்து அவங்கள அனுப்பி வைக்கிறான்றது வேறு விஷயம். இது உண்மையிலே அவருக்கு மிகப்பெரிய இழப்பு. ரெண்டாவது, அவர் அடுத்தடுத்த கட்டத்தில் வந்து இன்னும் சாதிக்கணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த காலம் இது. அதற்கான முயற்சியிலும் இருந்தாங்க. ஏற்கனவே நல்லா பண்ணிகிட்டு இருந்தார். இருந்தாலும் இந்த முயற்சி வந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைக்கும் போது அவருடைய இழப்பு மிகப்பெரிய இழப்பு அவருக்கு. அது பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருந்தாங்க. பண்ணியிருந்ததில் கேர் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பட் என்ன மாதிரியான பிரச்சனைகள் நடந்துச்சுன்னு தெரியல. லாஸ்ட் வீக் நான் அவரை பார்த்தேன். கொஞ்சம் நடக்கிறதுக்கு பேசுகிறதுக்கெல்லாம் சிரமப்பட்டுட்டு தான் இருந்தார். பட்டு கொஞ்சம் அவங்களுக்கு ஃபர்தராக அந்த இந்த ஏஜில் வந்து சுகர் இதெல்லாம் இருக்குங்க இல்லைங்களா, அந்த இதில் வந்து ஏதோ சைட் எஃபெக்ட் ஆயிருக்கணும். அதனால் இந்த மாதிரி ஆயிருப்பாங்க போட்டு.
மனோஜ் மிகப்பெரிய ஆளுமையாக வந்திருக்கணும். சொல்கிற மாதிரி தாஜ்மஹாலோ அவருக்கு வந்த படங்களோ மிக அருமை. ஆனால் அவர் அல்லி அர்ஜுனான்னு ஒரு படத்தில் நடித்தார். அதோடு அவருடைய வாழ்க்கையை குழி தோண்டி புதைச்சிட்டார் டைரக்டர் சரண். அந்த படம் மாத்திரம் அவர் நடிக்காமல் இருந்திருந்தாருன்னா இன்றைக்கு அவருக்கு ஈடு கிடையாது.
ஒன்று சொல்லுவாங்க, புத்திர சோகம் அப்படின்னு சொல்லிட்டு. புத்திர சோகம் வந்து ஒரு மகள் இழப்பை விட, ஏன்னா மகள் வந்து இன்னொரு வீட்டுக்கு போகிற பொண்ணு, ஆனால் மகன் வந்து கூடவே வாழ போகிற ஒரு பையன், தன்னுடைய இன்னொரு பாதி மாதிரி தான் எல்லோரும் பார்ப்பாங்க பெற்ற மகனை. ஸோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இவர் போனது, இந்த வயசில் போனது மிகப்பெரிய பேரிழப்பு தான். எனக்கு பர்சனலாகவே அவரை கொஞ்சம் தெரியும். என்னுடைய ஆல்பம் கூட பாரதிராஜா சார் ரிலீஸ் பண்ணார். ஸோ ஆனால் வந்து தன்னோட பையன் எப்படியாவது வெளியில் பெருசாக வரணும்னு ஆசைப்பட்டார். அதுக்கான ஒரு முயற்சி தான் தாஜ்மஹால்ங்கிற பெரிய பெரிய படம் ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கில் பண்ணாங்க. பட் பெருசாக போகலை. ஆனால் இவர் வந்து சங்கர் சார்லேருந்து மணிரத்னம் சார்லேருந்து எல்லாருக்கிட்டையும் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணார். ஆனால் பெருசாக வந்து அவரால் ஒரு நடிகராகவும் இதாகவும் ஜெயிக்க முடியல. இருந்தாலும் அப்பாவுக்கு ரொம்ப பக்கபலமாக இருந்தார். ஆமாம், அவருடைய இழப்பு கண்டிப்பாக பெரிய பேரிழப்பு தான், நிச்சயமாக பெரிய இழப்பு தான் பாரதிராஜா சாருக்கு.
மூணு வயசில் பார்த்தோம். முத முதல்ல நான் மூணு வயசில் எல்எம்என் காலனி தான் பார்த்தேன். இதே ப்ளூ ப்ளூ கலர் சட்டை போட்டு ஓடியாருவார், கையில் தூக்கிட்டு வருவாங்க. அப்படி அப்படி இருப்பார் சின்ன குழந்தையில செக்க செய்வேன்னு.
இதில் இருந்தாங்க, ஜெமினி ஃப்ளைஓவர்லேருந்து ஆஃபீஸுக்கு தூக்கிட்டு வருவாங்க. அழுகிற ஒரு டைம்னு நினைக்கிறேன். மூணு வயசு நாலு வயசு தான் இருக்கும். அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் பார்த்துருக்கோம். எப்போ போனாலும் எங்களுக்கு கொடுக்குற மரியாதை, மனோஜ் மாதிரி அன்பாக பேசுகிற யாரும் இருக்காது.
ஓகேண்ணா.
ரொம்ப நன்றி. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய என்னுடைய சார்பாகவும் என் குடும்பத்தார் சார்பாகவும் என்னுடைய ரசிகர்கள் சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ நிச்சயமாக உடஞ்சி தான் போயிருப்பார். ஏன்னா அவருடைய வயசு வயசு வேறு, இவருடைய வயசு வேறு. இப்போ நாற்பது ஐம்பது கூட நான் தொடலை. இருந்தாலும் ஒரு பையன் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு நினச்ச ஒரு அப்பா பையன் ஜெயிக்கலை அப்படிங்கும்போது அது மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு தான், வருத்தத்தை தான் தெரிவிக்கும்.
அவரோட ம மனநிலை வந்து தாங்க முடியுமா என்னன்னு தெரியல. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எதிர்பாராத இழப்பு அது.
ஒரு மேனேஜ் மேரேஜ் ஆகிற வரைக்கும் இருந்திருந்து பார்த்துருந்தாருன்னா ஒரு மன நிம்மதியோடு போயிருக்கும். இப்போ எங்களுக்கெல்லாம் ஒரு ஆசை இருக்குது, எங்கள் பேரன் பேத்தியை பார்க்கணும், எங்கள் பேரன் பேத்தி கல்யாணத்தை பார்க்கணும். அதை மாதிரி அவருக்கு ஒரு ஆறுதல் இல்லையே அப்படின்றது தான் ரொம்ப வேதனையாக இருக்குது. அது விவேக் சார் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருக்கு இந்த இந்த கொரோனா பிரச்சனையால் தான் அவர் இறந்தாருன்றது ஊரறிஞ்ச விஷயம்.
கொரோனா தடுப்பு.
ஆனால் சாரும் வந்து அதை நல்லா அந்த அதை மனசில் வச்சாது பையனை கொஞ்சம் நல்லா பார்த்துருக்கலாம் அப்படின்றது நான் என்னோடய கருத்து, வேறு ஒன்றும் இல்லை.
ஓ ஓகே.
ஆனால் அவர் வந்து பார்க்காம விட்டுருக்க மாட்டார். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி பார்த்துருந்தா நல்லா இருக்குமே.
பெரிய டேரக்டர் பையன் அந்த பந்தாலாம் கிடையாது. ரொம்ப எளிமை. எங்கள் கூடலாம் ரொம்ப எளிமையாக உட்காந்து சாப்பிடுவார். ரொம்ப எளிமையாக இருப்பார்.
கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய இழப்பு தான். சார் வந்து ரொம்ப வருஷமாக எங்களுக்கு குடும்ப நண்பர். அப்பா ரொம்ப எங்களுக்கு ரொம்ப அவ- இந்த இழப்பையும் அப்பா என்ன கஷ்டப்படுவார், இதை எப்படி தாங்குவாருங்கிறது தான் ரொம்ப வேதனையாக இருந்தது. எதுவும் உண்மையிலேயே சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. அவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு சூழல். அவங்க குடும்பத்தில் எல்லாருமே ரொம்ப நெருக்கமானவங்க. இதை ஏ- ஏற்றுக்கவும் முடியல, நம்பவும் முடியல. நேற்று நைட்டு இந்த நியூஸ் கேட்டோடனே ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது.
மனோஜி சார் வந்து கொஞ்சம் உடல் உடல்நிலை மேலே அக்கறை படலை அப்படின்றது ஒரு உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் அக்கறை பட்டிருந்தாருன்னா உண்மையிலே இந்த பாரதிராஜா சாருக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. ஆனால் வந்து இந்த நிலைமை வர்றதுக்கு அவரை சரியாக சரிவர கவனிக்காதனாலையும் அவரை வந்து சரிவர தன்னை பற்றி சொல்லாதனாலையும் தான் இந்த பிரச்சனைன்றது.
ஏன்னா சாக வேண்டிய வயசு கிடையாது அது. முதல்ல கொஞ்சம் கிட்ட இருந்து பார்த்துருந்தா நல்லா அவங்க இருக்கிற வசதி எவ்வளோ பண்ணிருக்கலாம். அது நேரம் போல.
இல்லை, இது வந்து யாராலும் ஈடு செய்ய முடியாத இழப்பு. அவர் வந்து காதலித்து திருமணம் செய்து கொண்டாலும் திரை உலகத்தை உண்மையாக காதலித்தார். அவரது அவரது முதல் காதலே அந்த திரை உலகம் தான். இதில் ஒரு நல்ல வாய்ப்பு வர வேண்டும்ன்றதுக்காக காத்திருந்த இந்த நேரத்தில் அவர் தவறுனது எங்களுக்கெல்லாம் ஒரு பெரும் அதிர்ச்சியாக இருக்குது. எதிர்பாராத ஒரு இயற்கை எழுந்துட்டாருங்கிறது தான் சொல்கிறேன். ரொம்ப அவர் வந்து நிறைய கனவுகளோடு வச்சுருந்தார்.
தாய் குட்டி வந்து இத்தனை அடி பஞ்சா, குழந்தை வந்து இத்தனை அடி பையன்னு சொல்லுவாங்களே, இப்போலாம் நாங்கள் எதிர்பார்த்தோம். எத்தனையோ ஆக்டர் வந்து நடிகர் வந்து உருவாக்கி விட்ருக்காரு பாரதி சார். ஆனால் ஒரு சன்னு இந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப மனசு வந்து வேதனையாக இருக்குது.
பெரிய அதிர்ச்சி இது. அப்பாவுக்கு எப்படி நாங்கள் தேர்த்த போகிறோம், எப்படி அவரு ஒன்றுமே அவரோட மகன்ற இடத்த யாராலையும் மகன்ன்ற இடத்த யாராலும் நிரப்ப முடியாது. எத்தனை நண்பர்கள் இருந்தாலும் உறவினர்கள் இருந்தாலும் மகன்ன்ற இடத்த யாராலும் நிரப்ப முடியாது. இன்னுமே அவங்க மகளும் மருமகளும் வலிமை மிக்க பெண்மணிகளாக வழிநடத்தி செல்ல வேண்டும்.